அது என்ன மாயமோ மந்திரமோ உடம்பு சரியில்லாமல் இருக்குது. ஆனால் பார்த்தீங்களா, மீனையோ நண்டையோ பார்த்தோன்னே தானாகவே. மூன்று நான்கு என்ன திடீர்னு சுத்த தமிழ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom six. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒன்றரை ஆகிடுச்சு. இப்போ தான் சமையல் பண்ண வந்திருக்கேன். ரைஸ் கழுவி வச்சுருக்கேன். என்ன எதுக்காக இவ்வளோ நேரம் கழித்து வந்திருக்கேன் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு நண்டு வாங்கிட்டு வந்து வச்சு, ஒரு நாலு நண்டு. அதுக்குள்ளே யாரோ கெஸ்ட் வந்துட்டாங்க. அவங்களெல்லாம் கவனிச்சிட்டு நான் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து அரிசியை கழுவி போட்டுட்டு நண்டை க்ளீன் பண்ணிட்டேன். கரெக்டாக நாலே நண்டு தான். இப்போ கடாயை போட்டுட்டு வெங்காயம் தக்காளியை கட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு இது எனக்கு, அப்புறமா வந்து பிரியாணியும் வேறு வந்திருக்குது இருக்குது. இப்போ நான் வந்து இதில் இது கொஞ்சம் காயட்டும். அது வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு டக்கு டக்கு டக்குன்னு போட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தான் எப்போவுமே செய்கிற மாதிரி தானே நமக்கு. லேட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் நெட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கேவலமாக இருந்தது, பிச்சு பிச்சுன்னு ஆகிட்டு. சரி அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாத்தையும் எடுத்து பிச்சு போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ வந்து நான் நல்லா வேறு நெட்டை போட்டு ஒட்டி கிட்டி எல்லாம் பண்ணி எனக்கு முதுகு வலி உடம்பு வலி எல்லாம் வந்துட்டு ஃபீவர் வர கணக்குக்கு ஆகிடுச்சு. என்னால் முடியல, படுத்துட்டேன் போய் பன்னெண்டரை மணிக்கு. இப்போ தான் வந்துட்டு என் பையன் அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தான். சரி என்ன செய்ய, மீனுமே வாங்கிட்டு வந்திருக்கான். அதை நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா இப்போ எதுவும் செஞ்சு சாப்பிட முடியாது. நான் வந்து நேற்று ரேஷன் அரிசி சாப்பிட்டேன். அந்த சைடு ரைஸ் நல்லா இருக்காது. இப்போ ஒன்று கழுவி வச்சுட்டேன். வந்து கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். நண்டு கொஞ்சம் ஊற்றணும். எண்ணெய் கம்மியாக ஊற்றுற சொல்லி நிறையா ஊற்றி நினச்சிடாதீங்க. இதுக்கு நான் கொஞ்சம் நான்வெஜ்ஜுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன மீடியம் சைஸ் வெங்காயமும் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். எப்பவும் போல் சீரகம் போட்டுக்கலாம். அடுத்து வந்து கடுகு போதும் அந்த அளவுக்கு. இது வேறு எதுவும் அதுக்கு வேண்டாம். அது பொரிஞ்சு வரட்டும். இப்போ அரிஞ்சு வச்ச வெங்காயத்தையும் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். ரசம் வேறு ஒன்று வைக்க வேண்டியிருக்கு, வேலை இருக்குது. தாளித்து விட்டுட்டு ரசம் வைக்க போகிறேன். வச்சுட்டு எப்படி இன்றைக்கி ஒரு ரெண்டரை ஆகும்னு நினைக்கிறேன். நான் வந்து காலையில் ப்ரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதோட டீ கூட குடிக்கல, சும்மா தான் படுத்துட்டு இருந்தேன். சாப்பாடு வேணாம் ஒன்றும் வேணாம் போ அந்த மாதிரி வலிக்கும் போது பார்த்திங்கன்னா எதுவுமே வேணாம் தான் தோணும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருந்தேன். ஓகே வாங்கிட்டு வந்துட்டேன், வேறு வழி இல்லை, செஞ்சு தான் ஆகணும். அதுக்காக வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இப்போ வந்து பொ பொரிஞ்சிடுச்சு. இப்போ தக்காளி விலை கம்மி தான். வெங்காயம் அடுத்து வந்து இந்த தக்காளி கொஞ்சம் பிசைஞ்ச மாதிரி போட்டுக்கணும். அதான் லைட்டாக நசுக்கி தான் போட்டுக்கணும். அது ரொம்ப ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து கல் கணக்காக இருக்குது. இது அப்படியே வதங்கட்டும். இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து விட்டு இன்னும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் இருக்குது, அதையும் போடணும். இப்போ அதெல்லாம் அறியவே இல்லை. ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போகிறோம்.
முழுசாக போட்டிருக்கேன். பெரிய ஸ்பூன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் வச்சுக்கோங்களேன். சின்னதாக இருக்கிறதுனால முழுசாக போட்டிருக்கேன். இது வதங்கட்டும். இப்போ தெரியுதா பாருங்கள், சின்ன வெங்காயத்தை எடுத்து நான் கட் பண்ணுறதே கிடையாது. எப்போவுமே வந்து நம்மளுக்கு பிஸியாகவே தான் இருக்கும் டைட்டு. எப்பவுமே கட் பண்ணுற வேலையை வச்சுக்கிறது இல்லை சின்ன வெங்காயம். இப்படி வந்து கல்லால் ஒரு ஒரு தட்டு தட்டிட்டு விட்டிங்கன்னா அதில் ரெண்டாக மூணாக உடஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ண மாதிரி ஆகிடும். அப்படி தான் இப்போ நான் பண்ணுறேன். இதுவுமே ஒரு சின்ன ட்ரிக்ஸ் தான். இங்கே பாருங்க, அப்படியே வந்துட்டு இப்போது ஒரு பிடி சின்ன வெங்காயமும் ஒரு வெங்காயமும் போட்டுட்டேன். ரொம்ப தொக்கு பொக்கெல்லாம் வேண்டாம். ஏன்னா என் பொண்ணுக்கு கொஞ்சம் பிரியாணியும் வந்துருக்குது, அதையுமே சாப்பிடுவாங்க. அதனால் இது கொஞ்சம் இருந்தால் போதும், ரொம்ப போட்டாலும் நல்லா இருக்காது. அவ்வளோ, அது வதங்கட்டும். அதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லி எடுத்துன்னு வர கூட ஃப்ரிட்ஜில் ஆள் கிடையாது எனக்கு, அதனால் அது லாஸ்ட்டில் போட்டுப்போம். இப்போ இதில் வந்து மசாலா பவுடரெல்லாம் சேர்த்துடலாம். கொஞ்சம் மிளகு வந்து கொஞ்சம் கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு அரைக்கலாம் நேரம் இல்லை, மிளகுத்தூளை லாஸ்ட்டில் தான் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து இதில் மஞ்சள் தூள், அப்புறமா வந்து மிளகாய் தூள் வந்து இதில் ஒரு ஸ்பூன் போடுறேன், இந்த அளவுக்கு போதும். அப்புறம் தனியா பவுடரு ஒரு ஸ்பூனு, அப்புறம் வந்து கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு அரை டீஸ்பூன், அவ்வளோதான். மிளகுத்தூள் கடைசியில் கொஞ்சம் அப்புறமா சேர்ப்போம். அதுலேயும் கொஞ்சமாக உப்பு இருக்குது, அதனால இப்போ இதுக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் உப்பு இவ்வளோ போதும், சின்ன ஸ்பூனில். முதல்ல போட்டேன்னா என்ன ஞாபகம் கூட இல்லை, சாரி. என்ன நடக்கட்டும், போட்டால் போலேயே எனக்கு தோணுது, என்னன்னு தெரியல, பார்ப்போம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதிலே வந்து நம்மளோட அந்த நண்டையும் சேர்த்துடலாம். பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று நான்கு. என்ன திடீர்னு சுத்த தமிழ் அப்புறமா நம்ம யோசிப்பீங்க. ஓகே, போட்டோம். அடுத்து வந்து இது மேலேயே அந்த தலைமையிலேயே கொத்தமல்லியும் சேர்த்துருவோம். இப்போ என்ன செய்ய போகிறோம், புளித்தண்ணி கொஞ்சம் நான் எப்படியே சேர்ப்பேன், சேர்க்காத இருக்க மாட்டேன். இதை கொஞ்சம் அப்படி பெரட்டி விட்டுட்டு பார்த்தீங்களா, இதுலேயே வெந்துடும். மண் சட்டியில் வெங்காயம் வெங்காயம்லாம் பஸ்பமாக ஆகிடும். இப்போ அப்படியே மூடி வச்சுருவோம். கொஞ்சம் சிம்மரில் போட்டுடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்காக வேகணும். கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து ஃபுல் ஃப்ளேம் போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே வேக கொஞ்சம் வதங்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இங்கே பார்த்தா ரசத்தை தாளித்து விட்டு ரசம் பொடி அந்த மாதிரி கிணத்துல போட்டு வச்சுட்டேன். வீட்டில் பண்ணுற ரசம் பொடி, பூண்டு பெரிய பல்லு ஒன்று தட்டி ரசத்தில் போட்டுருவோம். அவ்வளோதான், கரைச்சி விட்டாச்சு. அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். என் செல்லு வேறு ஸ்டவ் கிட்ட வச்சுருக்கேன். கொஞ்சம் அது லைட்டாக கொதிக்கட்டும். இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா நம்மளோட நண்டு சாறு நல்லா வெந்து வராது.
நண்டு சாறு நண்டு சாறு நண்டு சார் நண்டு சார், ரெண்டு அர்த்தம். நண்டு சார் மரியாதையா, நண்டு சாறு ரசம், நண்டு ரசம். ஓகேவா? கொஞ்சம் இது வச்சுட்டு இப்போ வந்து புளி தண்ணி கொஞ்சமாக வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து விட்டுடலாம். நமக்கு அது ஊற்றலைன்னா பிடிக்காது. ஓகேவா? உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் எலுமிச்சப்பழம் எதையாவது சேர்த்து விட்டுக்கோங்க. அப்படியே மூடிட்டு கொஞ்சம் மிளகுத்தூளை தூவி விட்டுக்கலாம் அதில். இப்போ என்னமோ மிளகு அரைக்க கூட எனக்கு சுத்தமாக டைமே இல்லை. ஓகேவா? அதனால் இருக்கிற மிளகுத்தூளையை கொட்டிடுவோம் அதிலே. அப்புறமா வேறு தூள் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா மிளகு போட்டால் தான் நல்லாயிருக்கும் இல்லையா? இப்போ வந்துட்டு மேலே பக்கத்தில் வேறு இப்படி தான் காட்டணும் நான். இப்போ வந்துட்டு இதில் மிளகு உப்புமே அதில் இருக்குது, அதனால் அவ்வளோ போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் காரசாரமாக மழைக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகேவா? நான் தண்ணியே ஊற்றலை பாருங்கள், அந்த வெங்காயத்தில் இருந்த தண்ணியை எப்படி விட்டுருக்கு பார்த்தீங்களா? இப்படிதான் நம்ம நண்டு சாறு எறா சாரெல்லாம் தண்ணி விட்டு வருவாங்க. அப்படியே மூடி வைப்போம். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இப்போ நம்மளோட ரசம் சாறு கொதிச்சிட்டாப்புல எடுத்து ரசம் பொடி வச்சுருக்கோம் இல்லையா, அது கொதிக்கணும் அவசியம் கிடையாது. எப்பவுமே நான் சொல்கிறது தான். அதை நீங்கள் அப்படியே அதில் போட்டு சூட்லேயே ஊற்றி வச்சுட்டாலே இது ஒரு ட்ரிக்ஸ். இது இதையுமே நீங்கள் வேணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே போட்டு கப்புன்னு மூடிடலாம். பச்சை குத்திக்கிட்டேன் உன்னோட பேரை, என்னமோ பாட்டெல்லாம் எனக்கு ரொம்ப வந்துட்டுருக்குது. இப்போ பார்த்தீங்களா, ஓப்பன் பண்ணிடலாம். நம்மளோட நண்டுமே நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒன் ஓ கிளாக்கு தான் உள்ளே வந்தேன். அரிசி கழுவி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நண்டாஞ்சு உங்கள் முன்னாடி தான் வறுத்தாச்சு, முடிஞ்சிடுச்சு. கொஞ்சமாக லைம் விட்டுட்டேன் கடைசியில். நல்லாயிருக்கும், நல்லா சூப்பரான அந்த மழைக்கும் குளிருக்கு ஏற்ற மாதிரி ஒரு crab fry நண்டு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த கொத்தமல்லி கருவேப்பிலையும் சும்மா அது மேலே தூவிடுவோம். அவ்வளோதான். வந்து இப்போ தான் மாமர் போயிருக்கானா, ஒரு பத்து நிமிஷம் ஆகும். சரி, கரெக்டாக பாருங்கள், ஒரு மணி நேரம் தான். கடை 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 முடிச்சிட்டேன். ரசத்தையே வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்களா பிரியாணி வந்திருக்கு ஒரு ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து. அதனால் அந்த பிரியாணியும் இருக்குது. இது கூட வந்து ஒரு முட்டை வந்து ஒன்று பாயில் பண்ணி போட்டுட்டேன், சாதத்துலேயே போட்டு. அவ்வளோதான். இப்போ நம்மளோட சமையல் எல்லாமே ரெடி. இந்த பிரியாணிக்கு வந்து இது ரைத்தா இருக்குது, வெள்ளரிக்காய் இருக்குது, ரசம் இருக்குது, மிளகு ரசம், மிளகு வந்து நண்டு வறுவல் இருக்குது. இங்கே வந்து சாதம் இருக்குது. ஓகேவா? இங்கே வந்து ஒருத்தருக்கு சிக்கன் பிரியாணி, அப்புறமா முட்டை, நண்டு வந்து ரெண்டு வச்சுட்ருக்கேன். அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி ரெண்டு ரெண்டரை. ஏன்னா நான் இப்போ தான் குளிச்சுட்டே வந்தேன். அது என்ன மாயமோ மந்திரமோ உடம்பு சரியில்லாமல் இருக்குது. ஆனால் பார்த்தீங்களா மீனையோ நண்டையோ பார்த்தோன்னே தானாகவே உடம்பு சரியாயிடுச்சு. ஆனால் தானாக சரியாகலை. நான் வந்து வாலினி ஸ்ப்ரே நல்லா போட்டுட்டு படுத்து தூங்கலாம்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தீங்களா இது வந்துடுச்சு. ஓகே, இப்போ நம்ம என்ன இலை எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தா தெரியுதா பாருங்கள். இந்த இலை எல்லாம் பொதுவாக வாழை இலையில சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம பிரியாணி இருக்குது. அதை ஃபஸ்ட்டு அப்படி தட்டில் போட்டு, சாரி இலையில போட்டுட்டு, இது வந்து என் பையனோட ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாப்புல. என் பொண்ணு வந்து அதிலே சாப்பிட்டுட்டா. வெறும் பிரியாணி தானே, அந்த அம்மா ஃபேவரெட்டு, சாப்பிட்டு நண்டு வச்சு சாப்பிட்டாங்க. நம்ம வந்து இங்கே காய்கறி ஒன்றுமே செய்யலை இன்றைக்கி. நல்லா கமகமன்னு இருக்க பிரியாணி நம்ம செஞ்சால் என்னமோ தெரியல, வாசனையாக வராத மாதிரியே இருக்குது எனக்கு. ஓகேவா? நம்ம என்ன பண்ணலாம் வித்து அடுத்து வந்து நம்மளோட ப்ரான், சி சாரி கிராப் நண்டு வறுவல் வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம கொஞ்சம் அந்த மேலே தொக்கையை வச்சுப்போம். இப்போ பிரியாணி சாப்பிட்டுட்டு அது சாப்பிட்டா டேஸ்ட்டே தெரியாது, வேறு வழியில். சரி வச்சுப்போம். அடுத்து வந்து இங்கே கொஞ்சம் ரசம் இருக்க வச்சுக்கிட்டு கொஞ்சமாக வந்து சாதம் போடணும். அது வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம், அவ்வளோ இப்போ போதும். இது அதிகம்தான், பட் ரசம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு வேணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் அவ்வளோ அதிகம்தான் இது. ஓகே, இப்போ போய் சாப்பிடுவோம். நம்ம என்ன இலை பார்த்தீங்களா? யாராவது கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லணும், இது என்ன இலை நான் இப்போ சாப்பிட போகிறேன், எந்த இலையில. சாரி, நாக்கு தெள்ளுது, டங்கு ஸ்லிப் ஆகுது. ஓகே, நல்லா படையல் போட்ட மாதிரி கொண்டு வந்திருக்கேன். லேட்டாக சாப்பிட்றோம், நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்ப்போம் பார்ப்போம். நல்லா கம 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 இருக்குது. என்ன இடம்னு கண்டுபிடிச்சிருந்தா யாராவது டக்குன்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு பிரியாணி எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். பிரியாணி நல்லா தான் இருக்குது, ஆனால் வாசனை நல்லா இருக்குது பிரியாணி வாசனை. சிக்கன் நல்லா என் பொண்ணுக்கே வச்சுட்டேன் நான். ஓகேவா? வீட்டில் செஞ்ச பிரியாணி நல்லா தான் இருக்குது, நல்லா செஞ்சுருக்காங்க. கடையில் இருக்க பிரியாணி மாதிரியே தான் இருக்குது. கொஞ்சம் மைல்டு, நம்மள அளவுக்கு காரம் இல்லை, பட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நண்டு தொக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றேன். நல்லாயிருக்கு, நல்லா கார சாரமாக மிளகு காரத்தோட. ஆனால் பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு மட்டும் தெரியுது. காரம் நல்லா சுருக்க இருக்குது. நண்டு பிரித்து காட்டும்போது காட்டலாம். நண்டு பார்த்திங்களா நல்லா சதையாக தான் இருக்குது. பரவாயில்ல, இப்போலாம் பையன் போய் நல்லா தான் வாங்கிட்டு வரோம். நல்லா சென்னையெல்லாம் வேறு இருக்குது நல்லா நண்டில். உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லுங்கள். எதுவும் அமாவாசைக்கு பின்ன அமாவாசைக்கு முன்னே வாங்கணும்னு எப்போவுமே எனக்கு அது மட்டும் மறந்து தான் போகுது இத்தனை வருஷம் ஆகியும். இதை பாருங்கள், சென்னையெல்லாம் நல்லாயிருக்கும். ரசம் ஊற்றிட்டேன். கடைசியில் இந்த இலையை யார் கண்டுபிடிச்சிங்களோ அவங்களாம் கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியில் இது என்ன இலை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த இலையை வந்து நம்ம அப்படி மடித்தா மடியாது. இது பார்த்தீங்களா, இப்படி நம்ம வித்தியாசமாக மடிக்கணும். சாப்பிட்றதும் வித்தியாசமான இலையிலன்னும் போது மடிக்கிறதையும் அப்படித்தானே மடிக்கணும். அவ்வளோதான். இப்படி மடித்து தூக்கி போடணும். என்ன இலைன்னு தெரிஞ்சிச்சா அப்படின்றது சொல்லுங்கள். என்ன இலைன்னு கேட்டிங்கன்னா சேப்பங்கிழங்கோட இலை.